உலகமெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு தஞ்சை பழனி ராஜகுரு ஜோதிடரின் அன்பான வணக்கம். இந்த ஜூலை மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் இருபத்தி ஒம்பது வக்ர நிலை அடைகிறாங்க. இந்த ஜூன் இருபத்தி ஒம்போதுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அவங்க வக்ர நிலையிலே இருக்கும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது பார்த்திங்கன்னா தனுசு ராசி அப்படின்னாக்கவே மிக ஒரு சிறப்பான ராசியில் வந்து நீங்கள் ஜனனமாக இருக்கிறது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். அதாவது நீங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க குருவுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் ஜனனமானீங்க. அதை இந்த குருவுடைய ஆதிக்கத்தில் ஜனனமானால் அதாவது பார்த்தீங்கன்னாக்க இறைவனுக்கு நிகரானவர் அப்படின்னு பார்த்தாக்க பன்னிரெண்டு ராசிகள்லேயே அது நீங்கள் தான். இந்த தனுசு ராசியில் ஜனனமான நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்களாகவும், ரொம்ப நேர்மையானவர்களாகவும், தூய்மையானவர்களாகவும், ஜட்ஜு, வக்கீல், அதாவது இது போன்ற பெரும் பதவிகளில் இருந்து இந்த நாட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு நேர்மையான வழி நடத்தி செல்லக்கூடியவர்களாகவும், இறை இறை பற்று, இறை சக்தி, இப்படி இதையெல்லாம் வந்து யார்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க தனுசு ராசியான உங்கள்கிட்ட தான் அதிகமாக இருக்குது. அதாவது கோபுர தரிசனம் கோடி தரிசனம் என்று சொல்வார்கள். அதை போன்று நீங்கள் வந்து போ போகும்போது உங்களை எதிர்த்த மாதிரி பார்க்குறவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வந்து பார்த்து வழிபட்டு செல்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட ஒரு சக்தி பவர் உண்டு. அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. ஆனால் உங்களுடைய ராசிக்கு வந்து அந்த பவரை வந்து இறைவன் கொடுத்துருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட குரு மங்கள யோகம், எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டில் வந்து சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னாக்க பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து குருவுடைய பலன் இல்லாமல் அந்த வருடத்தில் வந்து சுபகாரியம் நடைபெறாது. ஆகையினால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடர்கள் வந்து குரு பலன் வந்துடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இந்த குரு பலன் வந்தால் தான் வீட்டில் வந்து மங்கள ஓசை கேட்கும், வாழை மரம் கட்ட முடியும், நமக்கு வந்து சுபகாரியங்கள் நடக்கும். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான அந்த குருவினுடைய ஆதிக்கத்தில் ஜனனமான நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அந்த இடத்துக்கு நீங்கள் போனாவே வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூடுதலான ஒரு சில நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி, வைப்ரேஷன் பவர், இந்த இறைவனுடைய அருள் வந்து உங்களுக்கு எப்பயுமே உண்டு. அந்த சக்தி வந்து மற்றவர்களுக்கும் நீங்கள் போகும்போது அந்த இறைவனுடைய அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பான ராசியில் ஜனனமான உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகளையும் யோகங்களையும் தான் செஞ்சுக்கிட்டு வராங்க.
அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகமான சனி, யோக சனி, சகாய சனி, நன்மை சனி அப்படின்னு சொல்லுவாங்க இது. அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இடத்துல இந்த மூன்றாம் இடத்துல இந்த சனி சனி பகவான் இருந்து உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வக்ரம் பெற்றது எங்கே வக்ரம் பெற்றிருக்கிறாங்க? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலே தான் வந்து வக்ரம் பெற்றிருக்காங்க. ஆகையினால வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வக்ரம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு வந்து கடகடன்னு வேலை நடக்கும், கொஞ்சம் வேகமாக நடக்கும். எதுவாக இருந்தாலும் நன்மைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் பெரிய பாதகமான நிலை உங்களுக்கு கிடையாது. ஐயோ இந்த சனி பகவானுடைய ஒரு வருட காலம், அதாவது பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுடைய இந்த சனி பயிற்சி வரும் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது நிறைவேறும். அதாவது நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு நிலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால இந்த காலகட்டத்தில் நீங்கள் மண் வாங்கலாம், மனை வாங்கலாம், பொண்ணு வாங்கலாம், பொருள் வாங்கலாம், திருமணம் செய்யலாம், அது வெளிநாடு செல்லலாம், வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணலாம், புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்ட முடியல அப்படிங்கிறவங்களுக்கு வீடு கட்டலாம். இப்படி எது எடுத்தாலும் உங்களுக்கு நன்மைகளாக செய்யக்கூடிய ஒரு வருடமாகவும், இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லா விதத்துலையும் உங்களுக்கு கிரக மாளிகை யோகமாகவும் இப்படி இந்த ஜூலை மாதத்தில் நன்மையான ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய அமைப்பு தன்மையோடு இந்த வருடம் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ஜூலை மாதம் அதை விட ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு நடைமுறையில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல இருந்தாலும் கூட கொஞ்சம் விரைய செலவு, அலைச்சல் இது கொடுப்பாங்க. ஆனால் அது நன்மையான ஒரு நிலையில தான் போய் முடியும். நீங்கள் பரிகாரமாக வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவானை வந்து வியாழக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு கூடுதலான சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு சாதகமான இடத்துல இருந்து நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குரு பகவானையும் நம்ம தன்வசை ப படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக வியாழக்கிழமையில போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மேல் மேலும் கூடுதலான நன்மைகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான், தாயாருக்கு உடல் ரீதியான சிறு சிறு உபாதைகள் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க வயிற்று சம்பந்தமான சில நோய் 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 நொடிகள் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள்லாம் அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு துர்க்கை அம்மனுக்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது அதில் வந்து உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால நல்ல ஒரு நன்மையான நிகழ்வெல்லாம் நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா திருமணம், மனைவி இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த ஜூலை மாதத்தில் நிறைய பேருக்கு வந்து கமிட்மெண்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் வந்து இந்த வருடத்தில், இந்த குரோதி வருடத்தில், இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப நன்மையான ஒரு நிகழ்வு உங்களுக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதகமான நிலை இல்லை. சனி பகவான் வக்கரம் பெற்ற சனியும் உங்களுக்கு வந்து எந்த பாதகத்தையும் கொடுக்க போகிறவர் அல்ல. உங்களுக்கு மேன்மேலும் நன்மைகளை தான் செய்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த தனுசு ராசியில் இருப்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதமும் ஒரு சிறப்பான மாதம். அது மட்டுமல்லாமல் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு நூறு மடங்கு நன்மைகளை செய்யக்கூடிய வருடமாக சென்று கொண்டிருக்கின்றது.
நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நினைத்தது நிறைவேறக்கூடிய ஆண்டாக இருக்குது. உங்கள் டைரியில் நீங்கள் எடுத்து எழுதி வச்சுக்கலாம். இந்த குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த யோக சனி நமக்கு என்னவெல்லாம் செஞ்சுருக்கு அப்படின்னு. அதனால் இந்த வருடத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு அத்தனையும் சிறப்பான ஒரு நிகழ்வு என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.